الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال نبينا صلى الله عليه وسلم: من حسن إسلام المرء تركه ما لا يعنيه. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைய இந்த சபையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சிறிய ஹதீஸுக்கான விளக்கத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். இந்த ஹதீஸ் சொல்வதற்கும் கேட்பதற்கும் தான் மிக சிறிய ஹதீஸ். ஆனால் இதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது என்பது மிக கடினமான ஒரு காரியம். ஆனால் இந்த ஒரு ஹதீஸை நாம் அமல்படுத்த தொடங்கிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை ஒரு நபரால் வாழ முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொல்வார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. தேவையில்லாத, தனக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை விட்டுவிடுவது ஒரு நல்ல முஸ்லிமுடைய அடையாளம் என்பதாக. தனக்கு தேவையில்லாததை, சம்மந்தமில்லாததை, பயன் தராத விஷயங்களை தவிர்த்து வாழ்வது ஒரு நல்ல முஸ்லிமுடைய அடையாளம். அவர் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறார் என்பதற்கான ஒரு அறிகுறி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை பிரபலமான ஹதீஸ் துறை வல்லுநர்களில் முஹத்திஸீன்களில் ஒருவர் இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஹதீஸ் நூலிலே 4000க்கு மேற்பட்ட ஹதீஸுகள் என்ன செய்திருக்கிறார், தொகுத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஆதாரபூர்வமான ஹதீஸுகள், ரசூலுடைய ஆதாரபூர்வமான செய்திகளை மட்டுமே செய்திகளாக தொகுத்தால் அது ஒரு 4000 5000 என்று சொன்னால், இமாம் அபூ தாவூத் சொல்கிறார்கள், அந்த ஹதீஸுகளிலும் 4 ஹதீஸுகள் எல்லா ஹதீஸுகளுடைய சாரம்சம் என்று சொல்வார்கள். அதில் ஒரு ஹதீஸ் என்ன சொல்வார் இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லா, இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன. அவரவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரவருடைய எண்ணத்தை பொறுத்து, நீயத்தை பொறுத்து தான் என்ன செய்வான், நன்மை வழங்குவான், தீமை வழங்குவான். இந்த ஹதீஸ் என்னது, நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவதை நமக்கு போதிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. இது ஒரு அடிப்படை ஹதீஸ் என்பதாகவும், அதே போல நபி வழிக்கு மாற்றமாக நாம் ஏதாவது செய்தால் அந்த செயல் மறுக்கப்படும், அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்கிற அந்த ஹதீஸும், ஹலால் ஹராம் தொடர்பான ஒரு ஹதீஸ் உண்டு. அந்த ஹதீஸும் சொல்லும் பொழுது 4 ஹதீசுகளில் இந்த ஹதீஸை மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி, தனக்கு தேவையில்லாத விஷயங்களை, சம்மந்தமில்லாத விஷயங்களை ஒருவர் தவிர்த்து வாழ்வது அவர் ஒரு நல்ல முஸ்லிம் என்பதற்கான அடையாளம் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்களே, இதை நிச்சயிக்கிறார். 4 அடிப்படை ஹதீசுகளில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னும் பல ஹதீசுகள் அடிப்படை விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் சொல்லப்போனால் ஒவ்வொரு நொடியும் அதை ஒரு வழிகாட்டுதலாக வைத்து செயல்படுகின்ற ஹதீசுகளாக ரசூல் அவர்கள் பல ஹதீசுகளை சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஹதீசுகள் இதுவும் மிக முக்கியமான ஹதீஸ் ஆகும். ஆக இந்த ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்வது என்ன? சம்மதமில்லாத விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை விட்டுவிட வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் என்று சொன்னால் அதில் முதலாவது விஷயம் என்ன வரும்? ஹராமான விஷயங்கள், தடுக்கப்பட்ட காரியங்கள். நமக்கு தேவையில்லை என்று சொல்வதாக இருந்தால் அது முதலாவது என்ன விஷயம்? ஹராமான விஷயம்தான். ஹராமான விஷயங்கள் நமக்கு தேவையே கிடையாது. சொல்ல போனால் அதை செய்தால் அது நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பாதிப்பை தரக்கூடியது, அல்லாஹ்வுடைய கோபத்தை தேடித்தரக்கூடியது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடியது என்று சொன்னால் நமக்கு தேவையில்லாத விஷயங்களில் முதலாவது விஷயம்தான் ஹராமாக்கப்பட்ட, தடுக்கப்பட்ட காரியங்கள். அது கடமைகளை விடுவதாக இருந்தாலும் சரி, அது ஹராம். ஐவேளை தொழுகை நம் மீது கடமை. ஆனால் அந்த ஐவேளை தொழுகையில் ஒரு தொழுகை நாம் முழித்து கொண்டிருக்கிறோம், தூக்கத்தில் இல்லை, தொழுகை நேரம் ஆகிவிட்டது என்று நமக்கு ஞாபகம் இருக்கிறது. இருந்தாலும் தொழாமல் அப்படி அந்த நேரத்தை நாம் கடந்து சென்று விட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஹராமை, மிகப்பெரிய ஒரு பாவத்தை நாம் செய்து விட்டோம். ஆக கடமையான வணக்கத்தை வேண்டுமென்றே செய்யாமல் விடுவது ஒரு பாவம். இந்த அலட்சியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக விட வேண்டும். அதே போல் ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள், அது பொய் சொல்வதாக இருக்கட்டும், மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, ஏமாத்துவது, மோசடி, இதெல்லாம் ஹராமான விஷயங்கள். ஆக இந்த ஹராமான விஷயங்களாக இருக்கட்டும், இதை தான் முதலாவது ஒரு முஸ்லீம் என்ன செய்ய வேண்டும்? தவிர்க்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லீமுக்கு தேவையில்லாத விஷயங்களில் முதல் பட்டியலில் வரக்கூடிய விஷயங்கள். ஹராமான விஷயத்தை ஒரு முஸ்லீம் அவசியம் தவிர்க்க வேண்டும். அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநேகமாக சொல்வார்கள், அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபாவுக்கு அடுத்த தலைமுறையினர் தாபிஈன்களில் பல பேர் மார்க்க விஷயத்தில் அலட்சியமாக இருப்பார்கள், பொடுபோக்குத்தனத்தோடு இருப்பார்கள். அத்தகைய மக்களை பார்த்தவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சில பாவங்களை சாதாரணமாக செய்கிறீர்கள், ஆனால் இந்த பாவங்களை நாங்கள் ரசூலுடைய காலத்தில், அதாவது சஹாபாக்கள், நம்மை அழிக்கக்கூடிய விஷயங்களாக நாம் அதை பார்ப்போம். இதை செய்தால் நாம் அழிந்து போய்விடுவோமே என்று நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சர்வசாதாரணமாக செய்கிறீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். இன்னொரு தகவலில் வரும், ஒரு பலவீனமான ஈமான் உள்ளவர் அல்லது ஒரு முனாஃபிக், நயவஞ்சகத்தனம் உள்ளவன், அவன் பெரிய பெரிய பாவத்தையும் செய்து விடுவான். ஆனால் அந்த பாவத்தை செய்வது அவனுடைய பார்வையில் எப்படி இருக்கும் என்றால், ஒரு ஈ வந்து மூக்கில் உட்கார்ந்தது, அதை எப்படி தட்டி அதை பறக்க விட்டோம் என்பது போல் இருக்கும். என்ன அர்த்தம்? ஒரு ஈயை இப்படி தட்டி விட்ட பிறகு அதை குறித்து ஒரு 5 நிமிடம் நாம் யோசிப்போமா? ஒரு ஈ உட்கார்ந்ததே, அதை நான் இப்படி தட்டி விட்டேனே என்னெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டோம். இப்படி தட்டி விடுவோம், அடுத்த வேலையை பார்ப்போம். ஆக பெரிய பெரிய பாவங்களை செய்து விட்டாலும் ஒரு முனாஃபிக் ஒரு மூக்கு மீது உட்கார்ந்த ஒரு ஈயை தட்டுவது போல் நினைப்பார்கள். அதை பொருட்படுத்த மாட்டார்கள், அதை குறித்து அடுத்த நொடி யோசிக்கவும் மாட்டார்கள். ஆனால் உண்மையான முஃமினீன்களாக இருந்தால் சின்ன பாவத்தை செய்தாலும் அதை செய்த பிறகு அல்லாஹ்வுடைய பயம் எப்படி ஏற்படும் என்றால், ஏதோ தலைக்கு மேல் ஒரு பாறை இருக்கிறது, அது எப்போது தலை மீது விழும் என்று தெரியாது என்று சொன்னால் அந்த நிலையில் இருப்பவர் எப்படி இருப்பார் யோசித்து பாருங்கள். மேலே ஒரு பாறை இருக்கிறது, அது திடீரென்று எந்த நேரம் வேண்டுமானாலும் விழலாம் என்று சொன்னால் அந்த பாறைக்கு கீழே நிற்கக்கூடியவர் எப்போதும் அந்த பாறையை பார்த்து கொண்டு கீழே விழுந்து விடுமோ, சீக்கிரமா இந்த இடத்தை விட்டு எப்படியாவது போக முடியுமா என்று அதே கவலை இருக்குமா இல்லையா? ஆக சின்ன பாவத்தை செய்தாலும் உண்மையான இறை விசுவாசிகள் பயப்படுவார்கள். ஆனால் முனாஃபிகீன்கள் பெரிய பாவத்தை செய்தாலும் ஏதோ ஒரு ஈயை தட்டி விட்டது போல் அவர்கள் நினைப்பார்கள். அதை குறித்து அடுத்த நொடி கூட அவர்கள் யோசிக்க மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள் என்று சில ஹதீசுகள் பார்க்கிறோம். ஆக அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, நாம் உண்மையான இறை விசுவாசிகளாக இருக்க முயற்சிக்கிறோம் என்று சொன்னால் ஹராமான விஷயங்களை அவசியம் நாம் தவிர்க்க வேண்டும். அதுதான் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் முதலாவது கட்டத்திலே. சரி, இரண்டாவது கட்டத்தில் ஹராமுக்கு அடுத்து அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை செய்வதில் நமக்கு இம்மையில் அல்லது மறுமையில் எந்த ஒரு நன்மையும் இல்லை, எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொன்னால் அதையும் தவிர்த்து கொள்வது ஒரு சிறந்த மூமினுடைய அடையாளம். அதில் மக்ரூஹான விஷயங்களும் வரலாம், அல்லது ஹலாலான சில அனுமதிக்கப்பட்ட விஷயங்களும் வரலாம். சரி, மக்ரூ என்றால் என்ன, ஹலால் என்றால் என்ன, அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்வதற்காக அது தொடர்பான ஒரு விளக்கத்தையும் கேளுங்கள். மார்க்க சட்டங்கள் என்பது 5 வகைப்படும். மார்க்க சட்டத்திட்டங்கள், சட்டங்கள் என்று சொன்னால் என்ன? இங்கு வரக்கூடாது, அப்படி போகக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இதை அவசியம் செய்ய வேண்டும், ஒரு காரியத்தை அவசியம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதோ அல்லது ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று தடை விதிப்பதோ, இதுதானே சட்டத்திட்டங்கள். ஆக அந்த விதத்தில் மார்க்கம் சொல்லக்கூடிய அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த சட்டத்திட்டங்கள் என்பது எத்தனை வகைப்படும் என்று சொன்னால் 5 வகைப்படும். முதல் வகை என்ன?
வாஜிப், அவசியம் செய்ய வேண்டிய கடமையான விஷயங்கள். அதில் தொழுகை, ஐவேளை தொழுகை வரும், ரமதானுடைய நோன்பு வரும், வசதி உள்ளவர்கள் மீது ஜக்காத்து கடமை, வசதி படைத்தவர்கள் மீது ஹஜ்ஜு செய்வது, வாழ்நாளில் ஒரு முறை ஹஜ்ஜு செய்வது கடமை. அதேபோல் நமக்கு பெற்றோர் இருந்தால், குறிப்பாக பலவீனமானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒவ்வொரு நாள் பணிவிடை செய்வது நம்முடைய வாஜிப், நம்முடைய கடமை. பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு நல்ல தர்பியத்து செய்வது பெற்றோர்கள் மீது கடமை. இதெல்லாமே வாஜிபாத்துகள், கடமைகள். அதை ஃபர்து என்றும் சொல்லலாம், வாஜிப் என்றும் சொல்லலாம். கடமையான விஷயங்கள். இது ஒரு சட்டம். இன்னொரு சட்டம் என்ன? கடமைக்கு அடுத்தபடியாக செய்வது கடமை அல்ல, ஆனால் எப்படி கடமையான ஒரு காரியத்தை செய்தால் அல்லாஹ் நன்மை தருவானோ அப்படி அல்லாஹ் நன்மை தருவான். ஆனால் அது செய்வது கட்டாயம் கிடையாது. செய்யாதவர்கள் எல்லாம் என்ன செய்ய மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். எதற்காக நீ இதை செய்யவில்லை என்றெல்லாம் கேட்க மாட்டான். அதுக்கு என்ன பேரு? இரண்டாவது தரத்தில் வரக்கூடியது செய்தால் நன்மை, செய்யாமல் விட்டால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், விசாரிக்க மாட்டான். அதுக்கு என்ன பெயர்? முஸ்தஹப். முஸ்தஹப், சுன்னத் என்று சொல்லலாம், நஃபில், உபரியான விஷயங்கள் என்று சொல்லலாம். செய்தால் அல்லாஹ் நன்மை கொடுப்பான் தன் அருளால், செய்யாமல் விட்டால் அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். குறிப்பாக முற்றிலுமாக விட்டு விடாமல் சில சமயம் விட்டு சில சமயம் செய்தால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கேட்க மாட்டான். ஆனால் செய்தால் நன்மை. இது முஸ்தஹப். அதில் சுன்னத்தான தொழுகைகள், சுன்னத்தான நோன்புகள், அல்லது உபரியாக நாம் விரும்பி தரக்கூடிய சதகாத்துகள், இது எல்லாமே உபரியான விஷயங்கள், முஸ்தஹப் விஷயங்களில் வரும். சரி, மூன்றாவது சட்டம் என்ன? ஹராம். ஹராம் என்று சொன்னால் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட காரியங்கள். அதை அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் தவிர்த்தால் நமக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல் அது ஹராம் என்று தெரிந்த பிறகும் நாம் அதை செய்தால் தீமை எழுதப்படும். இந்த ஹராமான விஷயத்தில் தொழுகையில் பொடுபோக்குத்தனம், அலட்சியம், அல்லது கஞ்சத்தனம் காட்டி ஜக்காத் கொடுக்காமல் இருப்பது, ஜக்காத் கொடுக்காமல் இருப்பது ஹராமான விஷயம். சில வாஜிபான விஷயங்களை விடுவது பாவம் என்று சொன்னால், அதே நேரத்தில் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்வது ஹராம். உதாரணத்திற்கு பொய் சொல்வது, புறம் பேசுவது, ஏமாத்துவது, இப்படியெல்லாம் ஹராமான பல விஷயங்கள் உண்டு. சரி, ஹராம்க்கு அடுத்து நான்காவது சட்டம் என்னவென்றால் மக்ரூ என்று சொல்வார்கள். மக்ரூ என்று சொன்னால் என்ன? அதை தவிர்ப்பது நல்லது, தவிர்த்தால் அல்லாஹ் நன்மை தருவான். எப்படி ஹராமை அல்லாஹ்வுக்கு பயந்து தவிர்த்தால் நன்மை எழுதப்படுமோ, அதுபோல் மக்ரூவை அல்லாஹ்வுக்காக நாம் தவிர்த்தால் நன்மை எழுதப்படும். மீறி செய்தால் அது என்ன கிடையாது, பாவம் கிடையாது. அந்த தரத்தில் உள்ள ஒரு விஷயம்தான் மக்ரூ எனப்படும். இதற்கு உதாரணம் என்று சொல்வதாக இருந்தால், வலது கால் வைத்து பள்ளிவாசலில் நுழைய வேண்டும். யாராவது இடது கால் வைத்து உள்ளே வந்தால் அதை என்ன செய்ய முடியாது, ஹராம். இடது கால் வைத்து வந்ததற்கு தீமை எழுதப்படும் என்று சொல்ல இயலாது. வலது கால் வைத்து வருவது முஸ்தஹப், இடது கால் வைத்து உள்ளே வருவது மக்ரூ. மீறி செய்தால் தீமை கிடையாது, ஆனால் அல்லாஹ்வுக்காக அதை தவிர்த்து கொண்டால் நன்மை எழுதப்படும். அதே போல்தான் ஒரே மூச்சில் தண்ணீர் குடிப்பது, ஒரே மூச்சில் அதிகமான தண்ணீரை குடிப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு விஷயம்தான். ஆனால் இது என்ன கிடையாது, ஹராம் என்று சொல்லும் அளவிற்குள்ள ஒரு சட்டம் கிடையாது. மாறாக மக்ரூ தரத்தில் உள்ள ஒரு சட்டம், வெறுக்கத்தக்க ஒரு காரியம். அதை தவிர்த்தால் நல்லது, தவிர்த்தால் அல்லாஹ் நன்மை தருவான். மீறி செய்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குற்றம் பிடிக்க மாட்டான். ஒரே மூச்சில் எதற்காக நீ தண்ணீர் குடித்தாய் என்று அதற்கு விசாரணையோ அல்லது அதற்கு ஒரு தீமையோ இன்ஷா அல்லாஹ் எழுதப்படாது. இருந்தாலும் மக்ரூ என்கிற அடிப்படையில் அதை தவிர்ப்பதுதான் ஒரு நபருடைய முயற்சியாக இருக்க வேண்டும். ஐந்தாவது இறுதியான சட்டம் தான் என்னது? ஹலால், அனுமதிக்கப்பட்ட விஷயம். அதை செய்வதோ செய்யாமல் விடுவதோ நம்முடைய விருப்பம், நம்முடைய இஷ்டம். செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் நன்மை, அல்லது செய்தால் தீமை, செய்யாவிட்டால் தீமை என்று இதில் நன்மை தீமை ஏதும் கிடையாது. ஹலால் விஷயத்திலே அவரவர்களுடைய விருப்பத்தில் உள்ள ஒரு காரியம். ஆக மொத்தத்தில் அல்லாஹ் அனுமதி தந்திருக்கிறான். உதாரணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கு அனுமதி தந்திருக்கிறான், கோழிக்கறி சாப்பிடுவதற்கு அனுமதி தந்திருக்கிறான். யாராவது கோழிக்கறி சாப்பிடாமல் தவிர்த்தால் நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது. யாராவது இல்லை எனக்கு மாட்டுக்கறி பிடிக்காது, எனக்கு கோழிக்கறி தான் பிடிக்கும் என்று மாட்டுக்கறி சாப்பிடாமல் இருந்தால் அதுக்கு நன்மையோ அல்லது தீமையோ எதுவும் கிடையாது. அவரவர்களுடைய விருப்பம், அல்லாஹ் அனுமதி தந்திருக்கிறான், எது விருப்பமோ அதை செய்யலாம். இப்படி 5 சட்டங்கள் உள்ளன. அதில் மக்ரூ என்று சொன்னோமே, வெறுக்கத்தக்க காரியம், அல்லாஹ்வுக்காக அதை விட்டால் அல்லாஹ் நன்மை தருவான், மீறி செய்தால் தீமை எழுதப்படாது. ஆனால் ஒரு நல்ல முஸ்லிம் என்ன செய்ய வேண்டும்? மக்ரூஹான விஷயத்தையும் விட்டுவிட வேண்டும். முதலாவது அவருடைய முயற்சி, எந்த ஹராமையும் நான் செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை அல்லாஹ் ரசூல் நேரடியாக அதை அவசியம் செய்யவே கூடாது, செய்தால் தீமை என்கிற அளவுக்கு தடை விதித்திருக்கிறார்களோ அதுதான் ஹராம். அதை முற்றிலுமாக தவிர்ப்பது ஒரு மூமினுடைய முயற்சியாக இருக்க வேண்டும். முதல் கட்டம். இரண்டாவது கட்டமாக என்னது? ஹராம் மாத்திரமல்ல, மக்ரூஹான விஷயமாக இருந்தாலும் அது மார்க்கத்தில் வெறுக்கத்தக்க ஒரு காரியம். சில சமயம் ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு அவசரம் செய்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற நேரங்களில் மக்ரூவாக இருந்தாலும் அதை தவிர்க்க நான் முயற்சிக்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சி ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டும். ஆக இரண்டாவது கட்டத்தில் தேவையில்லாத விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம் என்று சொன்னால் அது மக்ரூ என்கிற விஷயங்கள். மூன்றாவது கட்டமாக என்னது? சில ஹலாலான விஷயங்களாக இருந்தாலும் அது அடிப்படையில் ஹலால் தான், ஆனால் எனக்கு அது சம்மந்தம் இல்லாத காரியம், எனக்கு தேவையில்லாத காரியம் என்று சொன்னால் அதையும் தவிர்ப்பது ஒரு நல்ல மூமினுடைய அடையாளம். அநேகமாக இந்த ஹலாலான விஷயம் தேவையில்லாத விஷயம் என்று சொல்லும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக எதில் வரலாம், மக்ரூவில் அது அநேகமாக வரலாம். உதாரணத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்வதாக இருந்தால், நான் தேவையான அளவுக்கு ஒரு 8 மணி நேரம் உறங்கி தன்னுடைய தூக்கத்தை நான் பூர்த்தி செய்து கொண்டேன். 8 மணி நேரம் தூங்கினால் நல்லது என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் 8 மணி நேரம் நான் தூங்கிவிட்டேன். அடுத்து வேலை ஏதும் இல்லை, ஃப்ரீயான நேரம் இருக்கிறது என்கிற அடிப்படையில் எந்த வேலையும் இல்லையே, ஃப்ரீயாக தான் இருக்கிறோம் என்று அந்த நேரத்தில் படுத்து தூங்கினால் மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று கேட்டால், ஆம், அனுமதி உண்டு. அது தொழுகை நேரம் கிடையாது, தொழுகை விட்டு போக பயம் இல்லை, அல்லது வேறு எந்த கடமையும் அந்த நேரத்தில் கிடையாது, ஃப்ரீ டைம் தான், தூங்கினால் அது தப்பு கிடையாது. ஆனால் தேவையான அளவுக்கு தூங்கி எழுந்த பிறகு ஓய்வு நேரம் இருக்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக படுத்து தூங்குவது என்னது? தேவையில்லாத ஒரு செயல். அந்த நேரத்தை என்ன செய்யலாம், வேறு ஏதாவது பயனுள்ள ஒரு காரியத்தை செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக அது ஹலால் தான், இருந்தாலும் எனது இந்த நேரத்தில் தூங்குவது என்பது எனக்கு தேவையில்லாத காரியம். நான் தேவையான அளவுக்கு நான் தூங்கி எழுந்து விட்டேன், தேவையில்லாமல் தூங்கி நேரத்தை ஏன் வீணாக்க வேண்டும், ஏதாவது பயனுள்ள காரியத்தை செய்யலாமே என்று யோசிப்பது ஒரு நல்ல மூமினுடைய அடையாளம். சம்மதம் இல்லாத தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து கொள்வது. அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, மக்ரூஹான காரியமாக இருந்தாலும் அது அடிப்படையில் ஹலாலான விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நாம் அதை தவிர்த்து கொண்டால் அதில் நன்மை ஏதும் கிடையாது. அதை செய்தால் எனக்கு இம்மையிலோ அல்லது மறுமையிலோ எந்த ஒரு பயனும் கிடையாது என்கிற அடிப்படையில் அதை தவிர்த்து கொண்டால் அதிலும் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு நன்மை தருவான். அதற்காக ஒரு உதாரணத்தை பாருங்கள். மக்ரூஹான விஷயமாக இருந்தாலும் அதை நாம் தவிர்த்து கொண்டால் அல்லாஹுடைய பர்க்கத்து நமக்கு கிடைக்கும். மீறி செய்தால் அல்லாஹுடைய சில பர்க்கத்துக்கு அல்லது மக்ரூ தான், அது ஹலால் தான் இருந்தாலும் வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்க அதை செய்தால் அல்லாஹுடைய சில பர்க்கத்துகள் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்பதற்காக ஒரு உதாரணம் தான் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி தொடர்பான ஒரு தகவல். இம்ரான் பின் ஹுசைன் என்கிற ஒரு சஹாபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்ப காலத்தில் நம்பிக்கை கொள்ளவில்லை, ஒரு கட்டத்தில் தான் நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் இயன்றவரை வாஜிபான விஷயங்கள், சுன்னத்தான விஷயங்கள் என்று அதையெல்லாம் கடைபிடித்து நடக்க அவர்கள் அதிகமாக என்ன செய்வார், முயற்சி செய்வார். அமல் விஷயத்திலே எல்லா சஹாபாவும் என்ன செய்ய மாட்டார்கள், நம்மை போன்றுதான். நம்மில் எல்லோரும் அமல் விஷயத்திலே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். பல படித்தரங்களாக நாம் பிரிந்திருப்போம். சில பேர் அமலில் பலரை முந்திக் கொள்பவர்களாக இருப்பார்கள், சில பேர் அமலில் வாஜிபான விஷயங்களை மட்டுமே செய்வது, சுன்னத்து முஸ்தஹபை அதிகமாக செய்யாமல் இருப்பது என்றும் இருப்பார்கள். இன்னும் சில பேர் வாஜிபான விஷயங்களை கூட சில சமயம் அலட்சியமாக விடுவார்கள். இப்படி நமக்கு மத்தியில் பல படித்தரங்கள் இருப்பது போல் சஹாபாக்களுக்கு மத்தியிலும் அவர்கள் வாஜிபை விடாவிட்டாலும், வாஜிபை சரிவர செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அதிகமாக உபரியாக செய்யக்கூடிய அமல்களில் சஹாபா பெருமக்கள் மத்தியில் பல படித்தரங்கள் இருக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது அமல் விஷயத்திலே பல சஹாபாவை முந்திக் கொள்ளக்கூடிய சில சஹாபாக்கள் என்று இருப்பார்களே, உதாரணத்திற்கு அபூபக்கர், உமர், இப்னு உமர் என்று அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்கள் ஒருவர் தான் இம்ரான் பின் ஹுசைன். அவர்கள் இபாதத் விஷயத்திலே அவ்வளவு தீவிரமாக இருப்பார். அதற்கான ஒரு உதாரணம்தான், அவர்களை பார்த்து மலக்குமார்கள் சலாம் சொல்வார்கள். இது அவர்களுடைய ஒரு கராமத்தாக. கராமத் என்றால் என்ன? ஏற்கனவே நாம் ஒரு தரிசிலே சொல்லியிருக்கிறோம். நபிமார்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தால் அதுக்கு என்ன பெயர்? முஅஜிசா என்று சொல்வோம். தமிழில் அற்புதம், அரபியில் முஅஜிசா என்று சொல்வோம். அதே மாதிரி ஒரு அற்புதம் சஹாபியுடைய வாழ்க்கையில் நடந்தால் அதை என்ன சொல்வார்கள்? கராமத் என்று சொல்வார்கள். இப்படி பல சஹாபாவுடைய வாழ்க்கையில் சில கராமத்துகள்லாம் நடந்து இருக்கிறது. அப்படி இம்ரான் பின் ஹுசைனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு கராமத்து தான், மலக்குமார்கள் அவர்களை பார்த்து என்ன செய்வார்கள்? சலாம் சொல்வார்கள். அந்த சப்தம் அவருக்கு கேட்கும். அதை அவர் எனக்கு சலாம் சொல்லப்படும், அந்த சப்தம் எனக்கு கேட்கும் என்பதாக அவர்கள் ஹதீஸிலே சொல்கிறார்கள். ஆனால் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்? ஒரு முறை ஏதோ வியாதி, உடல்நிலை சரியில்லை, சென்று அந்த காலத்திலே நெருப்பை பயன்படுத்தி சூடு வைத்து என்ன செய்வார்கள்? வைத்தியம் பார்ப்பார்கள். சூடு வைத்து வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறை, அதை அவர்கள் செய்தார்கள். அது எதற்காக, எந்த வியாதிக்காக செய்தார்கள் அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆனால் அவர்களுக்கு இந்த மூலம் என்று சொல்லுவோம், பைல்ஸ் என்கிற ஒரு பிரச்சனை அவர்களுக்கு இருந்தது. ரசூலத்தில் வந்து கேட்பார்கள், யார் ரசூலல்லாஹ், எனக்கு மூலம் பிரச்சனை இருக்கிறது, என்னால் நின்று முறையாக தொழ முடிவதில்லை, சில சமயம் என்ன செய்வது? ரசூல் சொன்னார்கள், நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுங்கள். சரி, உட்கார்ந்தும் தொழ முடியாவிட்டால் படுத்து தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக ஏதோ ஒரு அந்த வியாதி அல்லது ஏதோ ஒரு வியாதிக்காக அந்த சூடு வைக்கக்கூடிய அந்த வைத்தியத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த சூடு வைத்து வைத்தியம் பார்ப்பது என்பதுடைய சட்டம் என்ன மார்க்கத்தில் என்று பார்த்தால், நாம் சொன்னோமே மார்க்க சட்டங்கள் வாஜிபு, முஸ்தஹப்பு, ஹராமு, மக்ரு, ஹலால் என்று. அதில் மக்ரு என்கிற ஒரு தரத்தில் வரக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் தான் என்னது? சூடு வைத்து வைத்தியம் பார்க்கக்கூடிய அந்த வழிமுறை. அது முற்றிலுமாக ஹராம் கிடையாது. அதே நேரத்தில் எந்த ஒரு வெறுக்கத்தக்க ஒரு விஷயம் இல்லாமல் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமும் கிடையாது. மாறாக அனுமதிக்கப்பட்ட விஷயத்துக்கும் ஹராமுக்கும் மத்தியில் உள்ள மக்ரூஹான ஒரு விஷயம் அது.
ஆக எடுத்த உடனே ஒருவர் என்ன செய்யக்கூடாது, சூடு வைத்து வைத்தியம் பார்க்கக்கூடிய அந்த வழிமுறையை பயன்படுத்தக்கூடாது. வேறு என்ன வழி, வேறு ஏதாவது மருந்து இருக்கிறதா, வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கிறதா என்று தேடி போக வேண்டும். ஆம், எல்லாமே பயன்படுத்தி பார்த்தாச்சு, எல்லா மருந்தும் சாப்பிட்டு பார்த்து விட்டோம், ஆனால் தீர்வு கிடைக்கவில்லை. ஆனால் அந்த சூடு வைப்பதில் இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதாக மக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் லாஸ்ட் ஆப்ஷனாக, இறுதி கட்டமாக என்ன செய்யலாம், அந்த வைத்தியத்தையும் செய்தால் தப்பு கிடையாது. எடுத்த உடனே என்ன செய்யக்கூடாது, அதை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வார்கள். ஆக இந்த சூடு வைத்து வைத்தியம் பார்ப்பது வெறுக்கத்தக்க ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வெறுக்கத்தக்க ஒரு விஷயம் என்பதற்கான ஒரு ஆதாரம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், இந்த உம்மத்தில் 70,000 பேர் நேரடியாக சொர்க்கத்தில் நுழைவார்கள். கேள்வி கணக்கு இல்லாமல், முன்கூட்டி அல்லாஹ் அவர்களுக்கு எந்த ஒரு அசாபும் தராமல், அசாபும் இல்லாமல், கேள்வி கணக்கும் இல்லாமல், விசாரணை இல்லாமல் அவர்கள் வருவார்கள். அல்லாஹ் என்ன செய்வான், நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலாம், விசாரணையும் கிடையாது, அசாபும் கிடையாது, நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள் 70,000 பேர் என்று ஒரு அறிவிப்பிலும், இன்னொரு அறிவிப்பில் அந்த ஒவ்வொரு 70,000 மக்களில் ஒவ்வொரு நபருக்கு பின்னால் 70,000 பேர் என்பதாகவும், இன்னும் சில ஹதீசுகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திலிருந்து 2 அல்லது 3 தடவை தன் கையால் அல்லாஹ் பல பேர் என்ன செய்வான், தூக்கி சொர்க்கத்தில் போட்டு விடுவான், நேரடியாக அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுவான் என்பதாகவும் ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது. ஆக அந்த மக்களுடைய நல்ல அம்சங்கள் என்ன என்பதை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா யஸ்தர்கூன், அவர்கள் ஷிர்கான வழியில் ஓதி பார்க்கக்கூடியவர்கள் இருப்பார்களே, தாயித்து கொடுப்பது, ஷிர்கான விஷயங்களை பயன்படுத்தி ஓதி பார்க்கிறேன் என்று சொல்வது, அந்த மக்களை நாடி அவர்கள் போக மாட்டார்கள். ஷிர்கான விதத்தில் அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள். லா யஸ்தர்கூன் வலா யத்ததய்யரூன், அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள். இந்த பறவையை பார்த்து சகுனம் பார்ப்பது, ஆந்தை வந்து வீட்டில் உட்கார்ந்து விட்டால் யாரோ வீட்டில் மௌத்தாக போகிறார்கள் என்று பயப்படுவது, வேலைக்காக புறப்படும் பொழுது ஏதாவது கால் தடுக்கி விட்டாலோ, அல்லது புறப்படும் பொழுது யாராவது எங்கே போகிறாய் என்று கேட்டால் கிளம்பும் பொழுது இப்படி கேட்பதா என்று சொல்லி சகுனம் பார்ப்பது, இப்படி சகுனம் பார்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். வலா யக்தவூன், அவர்கள் நெருப்பு பயன்படுத்தி அந்த சூடு வைத்து வைத்தியம் பார்க்க மாட்டார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், மாறாக ஹராமான அல்லது மக்ரூஹான விஷயங்களை செய்யாமல் ஹலாலான விஷயங்களை மட்டுமே செய்து முற்றிலுமாக அல்லாஹ்வை அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள், அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பார்கள். உடம்பு சரியில்லையா, ஹலாலான விதத்தில் வைத்தியம் பார்க்கலாம், ஆனால் தவக்குல் அல்லாஹ் மீது தான். அல்லாஹ் தான் இந்த மாத்திரையில் இந்த விஷயத்தில் ஷிஃபாவை தர வேண்டும், அல்லாஹ்வுடைய கையில் தான் ஷிஃபா இருக்கிறது என்கிற அந்த முழு நம்பிக்கையோடு அல்லாஹ் அனுமதித்த விஷயங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக இது அவர்களுடைய அம்சமாக அல்லாஹ் வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக நெருப்பால் பார்க்கக்கூடிய இந்த வைத்தியம் என்பது மக்ரூஹான ஒரு விஷயம். எடுத்த உடனே செய்யக்கூடாது, கடைசியான ஒரு விஷயமா என்ன செய்யலாம், செய்து பார்க்கலாம். ஆனால் இம்ரான் பின் ஹுசைன் ஆரம்பத்தில் எடுத்த உடனே செய்தாரா என்ன, அல்லாஹ் நன்கறிந்தவன். அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு சலாம் சொல்லப்படும், எப்போது நான் அந்த நெருப்பை பயன்படுத்தி சூடு வைத்து வைத்தியம் பார்த்தேனோ எனக்கு மலக்குமார்கள் சலாம் சொல்வதை நிப்பாட்டி விட்டார்கள். மக்ரூஹான ஒரு விஷயம்தான். ஆனால் பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு ரஹ்மத்தாக ஒரு பரக்கத்தாக மலக்குமார்கள் சலாம் சொல்லி கொண்டிருந்த ஒரு விஷயம் அடிக்கடி அவர்கள் அந்த சப்தம் கேட்கும். அவர் அதை மலக்குமார்கள் என்று பதிவு செய்கிறார் என்று சொன்னால் ரசூல் சொல்லி தான் சொல்லியிருப்பார்கள். ஆக அந்த விஷயம் மக்ரூஹான ஒரு காரியம் செய்ததும் நின்று விட்டது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மக்ரூஹான காரியம் செய்தாலும் அல்லாஹ்வுடைய சில பர்க்கத்துகள் நமக்கு கிடைக்காமல் போகலாம். மக்ரூவாக இருந்தாலும் அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்தில் அதை வெறுத்து இருக்கிறானே மார்க்கத்தில் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுக்காக அதை விட்டால் அல்லாஹ்வுடைய நிறைய பர்க்கத்துகள் நமக்கு கிடைக்கலாம் என்பதை நாம் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் சொல்கிறார்கள், மீண்டும் நான் அந்த விஷயத்தை தவிர்த்து கொண்டேன் முழுமையாக, மீண்டும் எனக்கு சலாம் சொல்லப்பட்டது என்பதாக இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதாக சஹி முஸ்லிமுடைய ஹதீஸிலே பார்க்கிறோம். ஆக அன்பானவர்களே, மக்ரூஹான பல விஷயங்கள் உண்டு. அது மக்ரூ தானே என்று நாம் செய்வதை விட மக்ரூவாக இருந்தாலும் அதை தவிர்த்து கொண்டால் அல்லாஹ் நன்மை தருவான், அல்லாஹ்வுடைய பர்க்கத் கிடைக்கும் என்கிற அந்த சிந்தனையோடு நாம் என்ன செய்ய வேண்டும், அதை தவிர்க்கவே நாம் அதிகமாக முயற்சி எடுக்க வேண்டும். இறுதியாக அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நின்று தண்ணீர் குடிப்பது, உதாரணத்திற்கு நின்று தண்ணீர் குடிப்பதின் சட்டம் என்ன என்று பார்த்தால் அதை என்ன செய்ய முடியாது, ஹராம் என்று சொல்லிவிட முடியாது. சரி, அதே நேரத்தில் அதில் எந்தவித தப்பும் கிடையாது, அது ஹலாலான விஷயம் என்றும் சொல்ல முடியாது. மாறாக ஹராமுக்கும் ஹலாலுக்கும் நடுவில் மக்ரூஹான ஒரு காரியம் அது. ஏன் அதை மக்ரூ என்று சொல்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சில சமயம் என்ன செய்திருக்கிறார், நின்று தண்ணீர் குடித்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் நின்று தண்ணீர் குடிக்க வேண்டாம் என்றும் ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு ஹதீஸிலே ரசூல் அவர்கள் நின்று தண்ணீர் குடிக்க வேண்டாம் என்று சொல்ல, இன்னொரு இடத்தில் ரசூல் அவர்களே நின்று தண்ணீர் குடிக்க, இரண்டையும் சேர்த்து பார்த்தால் என்ன தீர்வு? இது ஹராம் கிடையாது. ஹராமாக இருந்திருந்தால் ரசூல் என்ன செய்திருக்க மாட்டார், நின்று தண்ணீர் குடித்திருக்க மாட்டார். சரி, முற்றிலுமாக அது ஹலாலும் கிடையாது. ஹலாலாக இருந்தால் நின்று தண்ணீர் குடிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்க மாட்டார். ஆக இரண்டுக்கு மத்தியில் இது என்னது, மக்ரூஹான விஷயம், செய்யாமல் விடுவது நல்லது. ஆனால் சில சமயம் செய்தால் அது தப்பு கிடையாது. ஆக ஏதோ ஒரு சின்ன காரணமாக இருந்தாலும் சரி, முதுகு வலி, உட்கார்ந்து தண்ணீர் குடித்து மீண்டும் ஏன் நிற்பது, அதற்கு நின்றே குடித்து விடலாம் சொன்னால் தப்பு கிடையாது, தப்பே கிடையாது இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்தார்கள், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பயணத்திலே நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை காட்டுவதற்காக ரசூல் அவர்கள் நின்று என்ன செய்தார்கள்? தண்ணீர் குடித்தார்கள். நானே இன்று நோன்பு வைக்கவில்லை பயணத்தில், நீங்கள் ஏன் சிரமப்பட்டு நோன்பு வைக்கிறீர்கள் என்பதை காட்டுவதற்காக ரசூல் அவர்கள் எல்லோரும் பார்க்கும் வண்ணம் நின்று தண்ணீர் குடித்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு நோக்கத்தை வைத்து நின்று தண்ணீர் குடித்தால் அது மக்ரூ கிடையாது. ஆனால் காரணம் இல்லாமல் நின்று தண்ணீர் குடிப்பதை தவிர்த்து கொண்டால் நல்லது. மக்ரூவான விஷயமாக இருந்தாலும் அதை தவிர்க்கக்கூடிய முயற்சி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை நாம் நினைவு கூற வேண்டும். தேவையில்லாத, சம்மதம் இல்லாத, நமக்கு நன்மை தராத, இம்மையிலும் மறுமையிலும் பயன் தராத விஷயங்கள் அனைத்தையும் தவிர்த்து வாழ்வது ஒரு நல்ல முஸ்லிமுடைய அடையாளம். அந்த ஹதீஸின் அடிப்படையில் முதலாவது நாம் ஹராமான எல்லா விஷயங்களையும், பெரிய பாவங்கள், சின்ன பாவங்கள் என்று எல்லாத்தையும் தவிர்த்து வாழ முயற்சிக்க வேண்டும். இது நம்முடைய முதல் முயற்சி. அடுத்த முயற்சி என்ன? மக்ரூஹான விஷயங்களாக இருந்தாலும் கூட அதை தவிர்ப்பது நம்முடைய முயற்சியாக இருக்க வேண்டும். சில சமயம் ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் அதை செய்துவிட்டால் தப்பு கிடையாது, அதில் எந்த குற்றமும் கிடையாது. ஆனால் காரணம் இல்லாமல் மக்ரூஹான விஷயமாக இருந்தாலும் அதை தவிர்த்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். சில ஹலாலான விஷயங்களாக இருந்தாலும் அதை செய்வதில் நம்முடைய நேரம் வீணாகும், அல்லது அது ஹலாலாக இருந்தாலும் அதை செய்வதில் என்னுடைய எனர்ஜி, என்னுடைய சக்தி வீணாக போகும். ஆனால் இம்மையில் மறுமையில் அதற்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது என்று சொன்னால் அதையும் தவிர்க்க நாம் முயற்சிக்க வேண்டும். இது நல்ல முஸ்லிம்களுடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹராமான விஷயங்களை தவிர்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மக்ரூஹான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மை தராத பயனளிக்காத ஹலாலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சம்மதம் இல்லாத, நமக்கு தேவையில்லாத அத்தகைய விஷயங்களையும் தவிர்த்து வாழக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.